நாகையில் நேற்று பிரச்சாரத்தின் போது வெடி வெடித்து குடிசை வீடுகள் எரிந்து சேதமானது. இந்த விவகாரத்தில் பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டின் உரிமையாளர்கள் மற்றும் விஏஓ கொடுத்த புகாரின் பேரில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், எந்தெந்த பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும், அதாவது பாஜக சார்பில் போட்டியிடும் SDM Ramesh நேற்று நாகை, பட்டினச்சேரி, சாமந்தான்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தனது பரப்புரையை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அவர் அதாவது நாகை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள புதிய நம்பியார் நகருக்கு பிரச்சாரத்திற்காக வருகை தந்தார். அவரை வரவேற்க பாஜக தொண்டர்கள் அந்த பகுதியில் சரவடி, அதாவது சீன பட்டாசுகளை வெடித்து வரவேற்பு கொடுத்தனர். அந்த பட்டாசுகளில் எழுந்த பொறி அருகில் இருந்த வீடுகளில் பட்டு அந்த 2 வீடுகள் வந்து நேற்று தீக்கிரையானது. குறிப்பா அந்த பகுதியில் வசித்த, அதாவது இந்த பானுமதி சுப்பிரமணியன் என்பவர் வீடு முற்றிலும் எரிந்து அவர்கள் வீட்டில் உள்ள தளவாட பொருட்கள் எல்லாமே வந்து அழிந்து போனது. இதனால வந்து அவர்களை வந்து வேதனை அடைந்த அவரது உறவினர்களும் பொதுமக்களும் அந்த பகுதியில் இந்த வீடுகள் எரிந்ததற்கு பாஜக தான் என காரணம் கூறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதை தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை செய்து வந்தனர். இந்த சூழல்ல அந்த பகுதியில் வெடி வெடித்ததற்கு முக்கிய காரணம் பாஜகவினர் தான் என கூறி தற்போது நாகை வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் 2 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதாவது குறிப்பாக பானுமதி அளித்த புகாரின் பேரிலும், அதே போல நாகை விஓ வீரமணி அளித்த புகாரின் பேரில் நாகை வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் 2 புகார்கள் அளிக்கப்பட்டு தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா nagapattinam தம்பித்துரை பூங்கா எதிரே இருந்த VPM என்ற தனியார் வெடிக்கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தடை செய்யப்பட்ட சீன சரவெடி பட்டாசுகளை விற்பனை செய்த சம்பவத்திற்காக அந்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த சம்பவத்திற்கு காரணமான பாஜகவினர் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் இருக்கும் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து யார் இந்த வெடியை வைத்து கொளுத்தியது என்பது குறித்தும் தற்போது அந்த கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தற்போது நாகையில் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.